வந்து மீட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாருங்க. ஸோ அவங்க வந்து என்றைக்கு மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு அப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், அப்புறம் புட்டின், அப்புறம் ஜெலன்ஸ்கி மேபி மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து எங்கே மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாஸ்காங்கிற இடத்துல வந்து மீட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ரஷ்ய அதிபர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்தனைகளை வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் ரஷ்யா பிடிச்ச இடத்த வந்து உக்ரைன் வந்து விட்டுட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நிபந்தனையாக வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உக்ரைன் வந்து நேட்டோ கூட சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற்றணும். அவங்க வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவுக்கும் சேர்த்து தான் அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, பட் அவங்க அதையும் சொல்கிறாங்க. ஓகேவா? நாலாவதாக பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட பிணை கைதிகளை உக்ரைன் வந்து உடனே ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு